வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு துக்க ஒரு வீடியோ தான் நம்ம பதிவு போடுறோம். ஏன்னா இராதாபுரம் ராதாபுரம்னாலே ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு இடம் வந்து அந்த கோயில் தான். அதான் அந்த கோயில் வந்து வந்து வருண பகவான் கோயில். அந்த கோயிலில் வந்து அதில் தெப்பக்குளம் இருக்குது. அந்த தெப்ப குளத்தில் ஒரு முதியவர் வந்து தவறி விழுந்து இறந்து போயிட்டாப்புல. அது எப்படி விழுந்தார், எந்த மாதிரி நிலமையில விழுந்தார் அப்படின்ட்டு நமக்கு தெரில. அவருக்கு வயசு குறைஞ்சது ஒரு ஒரு எழுபது எண்பது வயசு இருக்கும். ஏழை நயினார் குலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்கள் நடமாட்டமான ஒரு இடம், ஆட்கள் அதிகமாக மதிய டைமில் இருக்கிற இடம். மதியம் ரெண்டு மணிக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது எப்படி நடந்துச்சுங்கிறது கண்டிப்பாக தெரியல. ஆனால் ரொம்பவும் மனசை ஒரு உருக்குற ஒரு சம்பவமாக இருந்திருக்கு. நடு ஊருக்குள்ளே, ஒரு பெரிய ஒரு ஊருக்குள்ளே, பட்ட பகலில் ஒரு பெரிய கோயில் சன்னிதானத்தில் அந்த தெப்ப குளத்தில் ஒருத்தர் விழுந்து இறந்துருக்காங்கிறது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இருக்குது. ராதாபுரத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் கல்யாணி நித்திய கல்யாணி அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலோட தெப்ப குளத்தில் தான் அந்த இறப்பு நடந்திருக்கு. மிகவும் ஒரு மனதிற்கு வருத்தம் தெரிவிக்கக்கூடிய, மனது மனது வருந்தக்கூடிய ஒரு நியூஸு.